வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷனில் குவியும் மக்கள், NPHH, PHH, AAY அனைத்து விதமான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2 புதிய இலவசம். அனைத்து அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் குட் நியூஸ். இனி ஒரு தரம் உங்களுடைய பொருட்கள் மீது கை வைக்க முடியாது. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் அளவு மற்றும் ஊழல் குறித்து புகார்கள் அவ்வப்போது வெளிவரும் நிலையில புதிய நடைமுறை ஒன்று விரைவில் கொண்டு வரப்போவதாக தகவல் வந்திருக்கிறது மக்களே. கண்டிப்பாக இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலியமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் பொங்கல் பரிசு, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட நிதி உதவிகளும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுகிறது. அதே சமயம் சில ரேஷன் கடைகளின் மூலியமாக முறைகேடுகள் நடப்பதாகவும் புகார்கள் கிளம்புகின்றன. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் சிலர் தங்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேஷன் அட்டைகளின் மூலியமாக வழங்கப்படும் பொருட்களை வாங்குவதில்லையாம். இதனால் அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் தேங்கி விடுவதினால் அரசிற்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இந்த ஒரு பொருட்கள் ஊழியர்கள் சிலர் கள்ளத்தனமாக விற்று விடுகிறார்கள். அதனால தான் ரேஷன் பொருட்களை கடையில் தேங்கி விடாமல் உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே போல தமிழக ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்குமாறு ஊழியர்களுக்கு உணவுத்துறை பலமுறை உத்தரவிட்டும் கூட அதை பல ஊழியர்கள் பின்பற்றுவதில்லையாம். சில சமயம் கடையில் பொருட்கள் இல்லை என்று கார்டுதாரர்களை திருப்பி அனுப்பி விடுவதினால் இந்த ஒரு முறைகேடுகளை தடுப்பதற்காக புதிய ஆப் ஒன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. TNEPDS என்ற ஒரு மொபைல் ஆப் உணவு வழங்கல் துறை அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த ஒரு ஆப் ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுடைய செல்போனில் டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு செயலியில் கார்டுதாரர்களுக்கு உள்ள குடும்ப உறுப்பினர்கள் முகவரிக்கு ஒதுக்கிய ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்களினுடைய இருப்பையும் முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களையும் துல்லியமாக அறிய முடியும் மக்களே. இதனால் ரேஷன் பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அறிவுறுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இப்படித்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் ரேஷன் கடைகள் தொடர்பாக அதிக புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக ரேஷன் கடை பொருட்கள் ஊழல் நடைபெறுவதாகவும் இந்த ஊழலில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு பங்கு அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதை தவிர்க்க இதுதான் மிகப்பெரிய புகாராக எல்லா பொதுமக்களுமே வைக்கிறாங்க.
ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எடை குறைவாக இருக்கிறது, சரிவர வழங்கப்படுவதில்லை என்றும் பொதுமக்களிடமிருந்து புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது மக்களே. இதையடுத்து தான் அம்மாநிலத்தில் அரசு முக்கியமான உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறது. அதாவது என்னன்னா, அனைத்து ரேஷன் கடைகளிலுமே EWS என்ற மின் எடை அளவு முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதாம். இதன்படி ரேஷன் கார்டுதாரர்களின் அளவு EWS சாஃப்ட்வேரில் பதிவு செய்யப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் EPOS இயந்திரத்துடன் இணைக்கப்பட்ட சாஃப்ட்வேரில் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுடைய கைவிரல் ரேகை வைத்தாலே போதும், அவர்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சரியான எடை மின் எடை அளவீடு மூலயமாக கணக்கிடப்பட்டு வழங்கப்படும். இதன் மூலயமாக ஒரு அரிசி பருகு கூட மிஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ரேஷன் கடைகளில் ஊழியர்கள் ஊழல் செய்ய முடியாது. பட் இருந்தாலும் இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்படுவது என்னவென்று பார்க்கும் பொழுது, இந்த திட்டமானது, அதாவது இந்த முறையானது இதுவரைக்கும் 434 கடைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. விரைவில் மாநிலத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் இதை கொண்டு வரப்படும். வெற்றிகரமாக இந்த திட்டம் அனைத்து இடத்துலையுமே செயல்பட்டுச்சுன்னா அதனுடைய தேவையை பொறுத்து அனைத்து இடங்களிலுமே பிற மாநிலங்களிலும் தீவிரமாக அமல்படுத்த போவதாக சொல்கிறார்கள் மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி ஒருவேளை தமிழகத்திற்கு வந்துச்சுன்னா பொருட்கள் சரியாக கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டின் வாயிலாக கொட்டுங்கள் மக்களே. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.